என்ன வெண்ணிறாடை நிர்மலா அவர்களுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் வேலை பார்த்தார் என்று ஒரு குற்றச்சாட்டை பழனிசாமி தெரிவித்தார். ஆனால் நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கின்றேன், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருபோதும் அவர்களுக்கு தேர்தல் வேலை பார்க்கவில்லை. சமீபத்தில் நடந்த நூற்றாண்டு விழாவில் வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு விருதை வழங்கியது எடப்பாடி பழனிசாமி என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எப்படி நிலைப்பாடு மாறுகின்றது! ஜானகி அம்மையாரை குற்றம் சாட்டி ஜானகி அம்மையாரை மறந்த எடப்பாடி பழனிசாமி நூற்றாண்டு விழா நடத்துகின்றார். அதே போன்று வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் வேலை பார்த்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டி அந்த நூற்றாண்டு விழாவிலேயே வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு விருதை வழங்குகிறார். இந்த நிலைமைதான் அண்ணன் ஓபிஎஸ் உடைய அந்த அவர் மீது அவர்கள் போட்ட பழி இந்த தர்ம யுத்தத்திற்கும் விடை கிடைக்கும் காரணம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அழைத்து, அண்ணா நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த கட்சி இல்லை என்று சொல்லக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை, உறுதியாக வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எல்லோருக்கும் தெரியும், அதிமுக எடப்பாடி பழனிசாமி கீழ் இருக்கும் அதிமுக என்பது ஐசியூ தான் இருக்கின்றது. இன்று ஐசியூ ஒத்துக்கொள்ள வேண்டும். எங்கு சென்றாலும் அதிமுக மூன்றாவது இடமா நான்காவது இடமா என்று இருக்கின்ற ஐசியூ சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், புரட்சி தலைவரை காப்பாற்ற வந்த டாக்டர் தானு இருந்தாரே, அதே போன்று அதிமுகவை இன்று மருத்துவம் செய்து காப்பாற்றக்கூடிய ஐசியூ இருந்து மீட்கக்கூடியவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பதை உணரக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. எனக்கு முன்னாலே எல்லோரும் பேசினார்கள். நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அம்மா அவர்கள் தன்னந்தனியாக நடத்தினார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது இந்தியாவிலேயே நாம் மூன்றாவது கட்சி. ஆனால் இன்று டெபாசிட் இழக்கின்ற கட்சியாக அதிமுகவை தள்ளியது யார் என்பதை தொண்டர்களும் புரிந்திருக்கின்றார்கள், நாட்டு மக்களும் புரிந்திருக்கின்றார்கள். அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது பிக்சட் டெபாசிட் இரண்டு கோடி, இரண்டு கோடி வாக்காளர்களை பெற்ற இயக்கம் அதிமுக இன்று டெபாசிட்டை இழக்குது என்று சொன்னால் தொண்டர்கள் அண்ணன் ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்கின்றார்கள் என்பதை நிரூபித்து காட்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்து, இவையெல்லாம் எல்லோருக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். கழகம் ஒன்றிணைந்து இரட்டை இலையில் நாம் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி அமைப்போம் என்பதை இங்கே நான் தெரிவித்து, சமீபத்தில் வந்திருக்கின்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பை பற்றி பேசினார்கள். நான் தீர்ப்பை பற்றி அதிகம் பேச விரும்பவில்லை. ஆனால் இரட்டை இலையை பொறுத்தவரை ஒரு முக்கிய பங்குதாரராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விளங்குகின்றார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. அதில் நாம் வெற்றி பெறுவோம், இரட்டை இலையை மீட்போம், கழகத்தை உடனில் ஒருங்கிணைப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.